அதாவது மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இப்போ சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த உணவுகள் இருக்குல்ல, நம்ம அழிக்கக்கூடிய உணவுகளோடு சண்டை போடுறாங்க. இந்த உணவு நம்மளை அழிச்சிரும் அப்படின்னாலும் உன்னை நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாரு, நீ என்ன அழிச்சிருவியா, அவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படின்னு சொல்லி நம்மளை அழிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றாங்க. இந்த அரிசி உப்பெல்லாம் போட்டு அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இதான் நோய்களுக்கு காரணமான உணவு. அப்போ மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, நீ என்ன அழிச்சிருவியா, ஆஃப்டரால் நீ ஒரு அரிசி, நீ ஆஃப்டரால் நீ ஒரு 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 மாமிசம், நீ வந்து என்ன அழிச்சிருவியா, இதுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதை விட்டுட்டு போக முடியல. அது நம்மளை அழிக்குது, அது நம்மளை அச்சுறுத்துது அப்படின்னாலும் அப்போ என்ன சொல்கிறாங்க, என்னது நீ என்ன அழிச்சிருவியா, நீ என்ன நோய்க்கு என்னது நீ வந்து எனக்கு நோயை கொடுத்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரிசி உணவுகள் மீது இந்த மனிதர்களுக்கு ஒரு கோபம். நான் உன்னை விடமாட்டேன், நீ என்ன எப்படி அழிக்கிறேன்னு பார்த்துக்கலாம், உன்னை நான் சாப்பிடாம விடமாட்டேன், உன்னை சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, நீ என்ன அழிச்சிருவியா பார்த்துடலாம், நீ என்ன நீயா நானான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த அரிசி, கோதுமை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், மாமிசம் இது கூட மனிதர்கள் சண்டை போடுறாங்க. நீ எல்லாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாது, அப்பேற்பட்ட ஆளா நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரிசி உணவுகளை சாப்பிட்றாங்க, உப்பு போட்டு சாப்பிட்றாங்க, சமைச்சு சாப்பிட்டுட்டு பச்சை காய்கறிகளை சாப்பிடாம, அது சாப்பிட்டா நோய் வராது, ஆனால் எது நோய் தருமோ அது கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அந்த உணவுகள் தான் ஜெயிக்குது. ஒரு 40 வயசில் நோய் வந்துருதா அந்த உணவுகள் ஜெயிக்குது, இவன் அப்போ தான் தோற்று போகிறான். அப்போ தான் வந்து மனிதர்களுக்கு வந்து அந்த அகங்காரம் எல்லாம் போகுது. என்னடா நாம் பெரிய வலிமையானவர்னு நினச்சோம், கடைசியில் பார்த்தா இந்த உணவுகள் நம்மளை வந்து வீழ்த்திருச்சே, நமக்கு இப்போ வந்து 40 வயசில் நோய் வந்துருச்சு, ஆஸ்மா வந்துருச்சு, வீசிங் வந்துருச்சு, சக்கரை நோய் வந்துருச்சு. அப்போது மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்கள், இந்த உணவுகளை நான் ஒரு கை பார்க்குறேன், இந்த உணவுகள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, இந்த உணவுகளை நான் வீழ்த்தி காட்டுறேன், இது வந்து எனக்கு நோயை தருமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, மருத்துவர்களோட உதவி தேடுறாங்க. மருத்துவர்களே, இந்த உணவுகளை நம்ம ஒரு கை பார்க்கணும், இது நமக்கு நோயை திறந்து நம்மளை சாகடிக்குது, இதுவாக நம்மளான்னு பார்க்கணும், இதை நம்ம சாப்பிட்றோம், ஆனால் இது நம்மளை ஒன்றும் பண்ணக்கூடாது, நீங்கள் தடுப்பு மருந்தை கண்டுபிடிங்க, நீங்கள் வந்து எல்லாம் ஆஸ்மா வராமல் இருக்கிறதுக்கு, சக்கரை நோய் வராமல் இருக்க ஏதாவது தடுப்பூசி கண்டுபிடிங்க. இப்போ போலியோ நோய் வருதா, அது இந்த உப்பு போட்டு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இது மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்றோம், அதனால தான் போலியோ வருது. போலியோ இப்போ ஒரு சொட்டு மருந்தை கண்டுபிடிச்சி அந்த நோயை நம்ம ஒழிச்சோம் பார்த்தீங்களா. அப்போ ஒழிச்சோம் அப்படின்னா அந்த சொட்டு மருந்து சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, திரும்ப வர ஆரம்பிச்சிடும். அப்போ போலியோ ஏன் வருது? இந்த மாதிரி உப்பு போட்டு சாப்பிட்றதுனாலையும், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த மாதிரியான உணவுகள், மனிதர்கள் சாப்பிடக்கூடாத உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் தான் மனிதர்களுக்கு வந்து போலியோ நோயெல்லாம் வருது. அப்படி இருக்கும்போது உடனே மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, அப்படின்னா நான் இந்த உணவுகளை சாப்பிடாம இருக்க மாட்டேன், ஓ இதனால தான் போலியோ நோய் வருதா, அதுக்காக நான் என்ன பயந்துட்டு போயிடுவேனா, இந்த உணவுகளை நான் சாப்பிடாம இருப்பேனா, இந்த உணவுகளை நான் ஒரு கை பார்க்குறேன்னா இல்லையா பாரு, உடனே மருத்துவர்களே உடனே அதுக்கு ஒரு தடுப்பு மருந்து கண்டுபிடிங்க. உடனே ஒருத்தர் இப்போ போலியோ மருந்து கண்டுபிடிச்சார். இப்போ என்ன பண்ணுவ பார்க்கலாம், என்ன எங்களுக்கு போலியோ நோய் கொடுக்குறியா, நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம், சாப்பிட்டா நீ எனக்கு போலியோ நோய் தருவியா, எங்கள் கூடயே சண்டை போடுறியா, உன்னை வீழ்த்துறேன் பாரு, ஏன் மனுஷன் கூட போட்டி போடாத. மருத்துவர்கள் உடனே போலியோ தடுப்பு மருந்தை கண்டுபிடிச்சி அந்த போலியோ நோயை ஒழிச்சிட்டாங்களா? போட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஸ்டாப் பண்ணுங்கள், திரும்ப அந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வராமல் இருக்குமா? வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த நோய் வருவதற்கு காரணம் எது? நாம் சாப்பிட்ற உப்பு போட்டு சாப்பிட்ற மாமிசம், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த உணவுகள் தான் காரணம். மனிதர்கள் தாவர உண்ணிகள், மாமிசம் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, தேன் சாப்பிடக்கூடாது, தேனீக்களுக்கான உணவு நமக்காக அது ஒன்றும் சேகரித்து வைக்கல. நியாயமாக நடந்துக்கணும், நேர்மையாக நடந்துக்கணும், பிற உயிரினங்களை கூட நம்ம நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு இந்த தடுப்பு மருந்து எதுவுமே தேவையில்லை. உணவுகளோடு நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம். இப்போது மனிதர்களோட மட்டும் கிடையாது, உணவுகளோட சண்டை போடுறோம். நம்ம என்ன பண்ணுறோம்? அது மாதிரி இந்த உணவுகளோட எப்படி நீ எப்படி என்ன சாகடிக்கலாம், நீ எப்படி நோயை தரலாம், உன்னை ஒரு கை பார்க்குறேன் பாரு, மருத்துவர்களை வாங்க பார்க்கலாம், இந்த நோயை இந்த உணவுகளை நம்ம ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த உணவுகளுக்கு எதிராக ஒரு யுத்தம் நடத்துகிறாங்க. தன்னை அழிக்கக்கூடிய உணவுகளுக்கு எதிராக ஒரு யுத்தம் நடத்துகிறாங்க. எதுக்கு நீ சண்டை போடுற? ஏன் வந்து உன்னை உணவுனாலே உன்னை அழிக்க தான் செய்யுமா? உனக்கு நோயை தராத உணவுகள் இருக்குது. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் மனிதர்களின் உணவுகள். இதை சாப்பிடுங்க. இதை தவிர எந்த உணவையும் சாப்பிடாதீங்க. இது உங்களுக்கு நோயவே தராது. அப்போ நீங்கள் சண்டை போடணுங்கிற அவசியமே இல்லை. அப்போ உங்களுக்கு மருத்துவர்களுடைய உதவி தேவையில்லை. நோய் இருக்கிற வரைக்கும் தானே மருந்து நமக்கு தேவை, மருத்துவர் நமக்கு தேவை. அப்போ கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதாக இருக்குது. மருத்துவர்கள் எதுக்காக வந்து அவங்கெல்லாம் போர் வீரர்கள், நோய்களோடு சண்டை போடுகிற போர் வீரர்கள் மருத்துவர்கள். அப்போ அந்த போர் வீரர்களை அப்போ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்கல்ல, அப்போ ஏன் அது தேவையில்லை. நீ நல்ல உணவு சாப்பிட்டாக்கா உனக்கு அந்த நோயே வரப்போதில்லை. இந்த போர் வீரர்களே நம்ம தேவையில்லை. நோய்களோட சண்டை போடுறதுக்கு இந்த மருத்துவர்களே நமக்கு தேவையில்லை. அப்போ இயற்கை நமக்குன்னு விதிக்கப்பட்ட இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டோன்னா நமக்கு நோயே வரப்போகிறதில்லை. மருத்துவர்களே நமக்கு தேவையில்லை. போலியோ நோயை பற்றின பயமே தேவையில்லை. அதுக்கு ஒரு தடுப்பு மருந்து தேவையில்லை. இப்போ நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு மேலே நம்ம ரொம்ப பற்று வச்சுருக்கோம். எதுக்கு தெரியுமா? எவ்வளோ அழிவுகளை ஏற்படுத்துது, எவ்வளோ மோட்டார் வாகன விபத்துகளால் 10 லட்சம் பேர் சாவுறாங்க, நோய்களால் பல கோடி பேர் சாவுறாங்க. இருந்தாலும் இந்த உலகம்தான் நமக்கு வேணும். அணுகுண்டு அணு உலைன்னு பெரிய ஆபத்து நிறைந்த உலகமாக மாறி போச்சு. பூமியை செதறடிச்சிடலாம். இன்றைக்கி மனிதர்களிடம் இருக்கிற அணுகுண்டுகளை அங்கங்கே புதைச்சி வச்சு அடித்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பூமியை விரிசல் விட்டுரும், 4 துண்டாக போயிடும். அந்த அளவுக்கு மனிதர்களிடம் வந்து ஆயுதங்கள். ஆனாலும் இந்த உலகத்து மேலே அவ்வளோ ஆபத்துகளை நம்ம சுற்றி ஏற்படுத்தி வச்சுருக்கோம். ஆனாலும் இந்த உலகத்து மேலே நமக்கு ஏன் பற்று இருக்குது? பற்றோடு இருக்கும் அப்படின்னா பயம் வேறு. ஏன்னா இந்த உலகத்தோட இருக்க போய் தான் போலியோ நோயெல்லாம் நம்ம குணப்படுத்துகிற மருந்து கிடைக்குது. நம்ம இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ போலியோ நோய்க்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அது தடுப்பூசி கிடைக்காதே. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், நோய் ஏன் வந்தது, அந்த போலியோ நோய் வந்தது, போலியோ நோய் மட்டும் இல்லை, சக்கரை நோய், இப்படி எல்லா நோயும் ஏன் வந்தது அப்படின்னா நம்ம உணவுகள், தவறான உணவுகள் தான் காரணமாக இருக்குது.
அந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் நமக்கு இந்த மாதிரியான நோய்கள்லாம் வருது. அப்புறம் உணவில் நம்ம சரியாயிட்டோன்னா நமக்கு வந்து மருத்துவமே தேவையில்லை, நீ MBBSே படிக்க வேண்டிய தேவையில்லை. அது மாதிரி சரியான உணவுகளை சாப்பிட்டோன்னு வைங்க, நமக்கு இந்த ஆடம்பர ஆசையே வராது. உப்புலாம் சேர்த்துக்காமல் நீ வந்து காய்கறி பழங்கள் பச்சையாக சாப்பிட்றது, எதை வேக வச்சு சாப்பிடணும், எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை மட்டும் தான் வேக வச்சு சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டா இலை தழைகள் சாப்பிட்றது, பழங்களை சாப்பிட்றது, காய்கறிகளை சாப்பிட்றது, உப்பு போடாமல் இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் தவிர்த்திடணும். தேன் தவிர்த்திடணும். அரிசி கேழ்வரகுலாம் தவிர்த்திடணும். இப்படி தவிர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு நோய்களே வராது, மருத்துவர்களே தேவையில்லை, தடுப்பு மருந்துகள் எதுவுமே தேவையில்லை. இன்னொன்று, எதை சாப்பிட வேண்டுமோ அந்த உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு வந்து ஆடம்பர ஆசையே வராது. நம்ம ஆடம்பர ஆசை இருக்குல்ல, இந்த மாதிரி வாழணுங்கிற ஆசை, வித்தியாசமான ஆசைகள், இதெல்லாம் வித்தியாசமான உணவுகளால் வருது. வித்தியாசமான உணவுகளிலிருந்து வித்தியாசமான ஆசைகள் வருது. இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடம், விமானத்தில் பறக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உப்பு போட்டு சமைச்சு வித்தியாசமான சாப்பாடு இருக்குல்ல. இதுவே காய்கறிகள் சாப்பிட்டு பாருங்கள், பழங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உப்பு போடாமல் சாப்பிட்டு பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஆசையே வராது. உங்கள் உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமையே வராது. இந்த உப்பு போட்டு சாப்பிட்றது எல்லாமே ஊக்க மருந்து. அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. இந்த இயந்திர அறிவியல் வாழ்வதற்கு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, ஊக்க மருந்து தேவை. அந்த ஊக்க மருந்து தான் இந்த உணவு. நம்ம சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை எல்லாம் ஊக்க மருந்து. அது உணவு கிடையாது. உணவை சமைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது ஒன்று இன்னொன்றா மாறிடும். பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. அதை சமைச்சிட்டோன்னா அது மருந்தாக மாறிடும். ஊக்க மருந்து, அது ஊக்க மருந்தாக மாறிவிடுகிறது. அதை சாப்பிட்டா ஒரு தெம்பு வருதுன்னு சொல்கிறீங்கள, அது அந்த தெம்பு தான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நம்ம உதவியாக இருக்குது. அது தெம்பு, வித்தியாசமான தெம்பு. அது அந்த தெம்புலேருந்து தான் வித்தியாசமான ஆசைகள் வருது. வித்தியாசமான ஆசை தான் இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடம், திரைப்படம் பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, விண்வெளிக்கு போகிறது, இது எல்லாமே வித்தியாசமான ஆசைகள், ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு ஆசைகள். அந்த வித்தியாசமான ஆசைக்கு தான் நம்ம நிறைய விலைகளை கொடுக்குறோம். 10 லட்சம் பேர் மோட்டார் வாகன விபத்தினால் சாகுறாங்க, நோய்களால் பல கோடி பேர் சாகுறாங்க, குற்றங்களால் பல கோடி பேர் சாகுறாங்க. இதெல்லாம் நாம் நம்முடைய வித்தியாசமான ஆசைகளுக்கு நாம் கொடுக்குற விலைகள். அதனால் வந்து நம்ம வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னு தெரில. சரி, அடுத்த வீடியோவில் சொல்லட்டுமா? ம்.